ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கம்மல் கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. ஸ்க்ரூ பேக் இது பாருங்கள், கீழே ரெண்டு லீஃப் இருக்குது, மேலே ஃப்ளவர் மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. அதே மாடல் இது வந்து கீழே க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது, மேலே ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது பாருங்கள். இது வந்து பர்பிள் கலர் ஸ்டோன் இருக்குது பாருங்கள், ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இது வந்து ஜே டைப் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆஃப் ரவுண்டு தான் இருக்கும். பின்னாடி ஸ்க்ரூ டைப். நான் பேக்லேயும் காட்டுறேன். இது பாருங்கள், ஃபுல் ஒயிட்டு, சென்டரில் ஸ்டார் மாதிரி வந்து பிளாக் கலர் ஸ்டோன் இருக்குது, கீழேயும் ஒரு பிளாக் கலர். இந்த டைப்பில் தான் இருக்கும். ஆஃப் ரவுண்டு வந்து ஜே டைப் மாதிரி, ஃப்ரண்டில் வந்து ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஸ்க்ரூ பேக் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? இது வந்து ஃபுல்லாக ரூபி கலர் ஸ்டோன், சென்டரில் ஸ்டார் மாதிரி இருக்கும், அதுக்கு சென்டர்லேயும் ஒரு ஸ்டோன் இருக்குது. அடுத்து ஒரு multi colour green, ruby, white மூணு கலர் ஸ்டோன் இருக்குது. இதுவும் ஜே டைப், அதே டைப் இயரிங் தான். மொத்தம் நாலு கலர் இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், நல்ல பாட்டில் க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது, சென்டரில் ரூபி கலர் ஸ்டோன், கீழே வந்து குட்டி குட்டி ஒயிட் கலர் ஸ்டோன் ஸ்டோன் இருக்குது. அதுக்கும் கீழே ரெண்டு பீட்ஸ் இருக்குது, கிறிஸ்டல் மாதிரி ஒரு பீட்ஸ் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்க்ரூ பேக் இயரிங் தான், மீடியம் சைஸ் இருக்கும். அதே டைப்பில் ஒயிட் வித் ரூபி கலர். பிடிச்சிருக்குங்களா? யாருக்கெல்லாம் கம்மல் பார்த்துட்டு பிடிச்சிருக்கோ, இந்த வீடியோவில் வர இயரிங் எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. மைக்ரோ பிளேட்டட் இயரிங் தான். விருப்பம் இருந்தால் பிடிச்சிருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து கிறிஸ்டல் பீட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுதான், ஸ்டோன் கிடையாது. சென்டரில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. ஜிம்கிலையும் எல்லா இடத்துலையும் இருக்குது பாருங்கள், சுற்றியுமே இருக்குது. கீழே வந்து கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. இங்கே எடுத்து காட்டுறேன், தெரியுதுங்களா? Screw back.
யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். வேணும்னா ஜிம்கி எடுத்துகிட்டு கம்மல் மட்டும் கூட போட்டுக்கலாம், டிட்டாச்சபிள். அடுத்த கலெக்ஷன் அதே மாடல். இது சென்டரில் மட்டும் ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது. சேம் டிசைன், அதே சைஸ் இருக்குது. இது வந்து சென்டரில் மட்டும் ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குது. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவில் வர கம்மல் சேல்ஸ் இருக்குது, வாங்கிக்கோங்க. Take care, bye, thank you.